தஞ்சையை ஆண்ட நாயக்க மன்னர்களில் ஒருவரான விஜய ரகுநாத நாயக்கரின் 346வது குருபூஜையொட்டி அவரது சிலைக்கு அவர்களின் வாரிசுகளான தஞ்சை மாவட்ட நாயுடு பெருமக்கள் நலச்சங்கம் சார்பில் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த அமைப்பின் தலைவர் திருமதி விமலா நரசிம்மன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் போது விஜய ரகுநாத நாயக்கருக்கு தஞ்சை அரண்மனையில் சிலை வைப்பதோடு மணிமண்டபமும் அமைக்க வேண்டுமென கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தற்போது மன்னர் விஜய ரகுநாத நாயக்கரின் சிலை அவர் எழுப்பிய அருள்மிகு ராஜகோபால சுவாமி ஆலய வளாக பகுதியில் உள்ளது.
சொல்லுங்க சிலை வைக்க சொல்லுங்க.
யாராச்சும் சொல்லுங்க.
சிலை வைக்கிற கோரிக்கை சொல்லுங்க.
நீங்களா யாரோ?
இல்லை நைனா விட்டு சொல்ல சொல்லுங்க.
தஞ்சை ஆண்ட மாமன்னர் நாயுடு பெருமக்கள் நலச்சங்கத்தின் சார்பாக இங்கே அஞ்சலி செலுத்தி வருகின்றோம். மாமன்னருக்கு ஒரு சிலை அமைக்குமாறு தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். நாயுடு இன மக்கள் ஏறத்தாழ 30% பேர் தமிழ்நாட்டில் வாழ்கிறார்கள். அவர்கள் சார்பாக இந்த மாமன்னர் அவர்களுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக நாங்கள் பணியுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த இதுலேயே எடுத்துடுவோம் அப்படியே.
அஜய், இதை எடுத்துக்கோங்க.
இந்த கொஞ்சம் போதும். இந்த கொஞ்சம் வெளியில்.